அன்பு. அன்புங்கிறது என்ன? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகள் மேலேயும் வைக்கிற அன்பு, தன் மேலே தான் வைத்துக் கொள்கிற அன்பு, தன்னுடைய மனைவி மக்கள் பெண்டு பிள்ளை இவர்கள் வைக்கிற அன்பு. அந்த அன்பு யாராலையும் புரிஞ்சிக்க முடியாதாம். அன்பு என்பது ஒன்றன் தன்மை அமரரும் அறிந்தது அன்றால் என்று கம்பன் பாடினான். தேவர்களுக்கே தெரியாதப்ப அன்புன்னா அப்படின்னு சொன்னான். இப்போ அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. அன்பில்லாத வாழ்க்கை என்பது ஒரு வறண்ட பாலைவனத்தில் பட்டுப்போன ஒரு மரம் மாத்திரம் நின்றுக்கிட்டு இருந்தா எப்படி, அந்த மாதிரி அன்பில்லாத வாழ்க்கை. அன்புடையார் என்ன பண்ணுவாங்களாம்? எல்லாத்தையும் கொடுப்பாங்களாம், பகிர்ந்து பகிர்ந்து எல்லாரும் கொடுத்துருப்பாங்களாம். அன்பில்லார் என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் எடுத்து ஒழிச்சு வச்சுக்குவாங்க, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதனால் அன்புங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ கண்ணதாசன் ஒரு கவிதை இருக்கார், அன்பெனப்படுவது யாதென கேட்டேன். அன்புன்னா என்னன்னு கேள்வி கேட்டேன். கடவுள்கிட்ட கேட்டாராம். கடவுள் சொன்னாராம், அழித்துப்பார் என்று இறைவன் சொன்னான். அன்பெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுப்பா, கொடுத்து பாரு, முதல்ல லவ் பண்ணி பாரு, லவ்னா என்னன்னு தெரியும்னு சொன்னானா. அப்போது அந்த அன்பு செய்யறதுக்கு உன்னுடைய சோ கால்டு ரிஜிட் ரூல்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீ எப்படி லவ் பண்ண முடியும் உலகத்தில்? ஆதி சங்கராச்சாரியார் ஒரு ஊர் வழியாக போயிருந்தார். வறண்ட ஒரு ஊர் அது. தண்ணியில் மீன்கள்லாம் தண்ணி இல்லாமல் சாகிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கு. இவர் கேட்குறாரு, என் கமண்டலத்தில் கொஞ்சம் தண்ணி கொடுங்க, அந்த மீன் சாகிறத என்னால் பார்க்க முடியாதுன்னு. அவன் சொன்ன, என்ன சாமி, நாங்கள் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத கஷ்டப்பட்டுக்கிறோம், நீங்கள் மீனுக்கு போய் கேட்குறீங்களா அப்படின்னு. சரிப்பா, எங்கே தண்ணி இருக்கணும்? இங்கேருந்து 10 மைல் தள்ளிக்கு சாமின்னாங்களாம். என் கூட ஒருத்தர் வந்து காட்டுறீங்களாப்பா எங்கே இருக்குதுன்னு. நான் வரேனா. இவர் 10 மைல் நடந்து போய் 10 மைல் திருப்பி வந்து கமண்டலத்தில் கொண்டாந்த தண்ணியை அந்த மீனுங்க சாகிறதுக்கு பருத்தி வச்சுருந்ததுல அந்த குட்டையில் கொட்டினாராம். மீனுங்க அப்படியே ஜாயில் குதிச்சு குதிச்சு சந்தோஷப்பட்ட உடனே ஆகாசத்தில் இடி இடிச்சு பனிக்கட்டு மழை பெஞ்சுதான். இப்போ ஆதிசங்கராச்சார் சொன்னாராம், தண்ணி இல்லைன்னு சொல்லி 10 வருஷமாக கஷ்டப்படுறீங்களே, தண்ணி வர்றதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகுது பார்த்தீங்களான்னார். இந்த உலகத்தில் மீன் நீ ஏன் மீனை பார்க்குற? மச்சாவதாரம் எடுத்த பெருமாள்னு பாரு. பன்னியை பார்த்தா வராகர் இவர் அப்படின்னு நினச்சிக்கோ, சிங்கத்தை பார்த்தா இதுதான் நரசிம்மர்னு நினச்சிக்கோ. வள்ளலார் சொல்கிற எல்லா உயிரும் என் உயிர் ஆயின, எல்லா உலகும் என் வசம் ஆயின, எல்லாம் கடந்த என்னம்பல தீசர் எல்லாம் கடந்தும் என்னுள் இருந்தார் என்னார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் நானே தான். அண்ட் எல்லாத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஈசன் எல்லாத்துக்குள்ளே இருக்கிறது உண்மை, எல்லாத்தையும் தாண்டி எனக்குள்ளே இருக்கிறதையும் உண்மை அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் சொன்னார். ஸோ உலகம் பூராவும் இன்னைக்கு அன்பு கிடையாது, இந்த சுயநலம்தான் வாழ்க்கை. எனது பிள்ளை எனது பெண்டு என்று சொல்லுகிற சிறியதொரு கடுகு உள்ளம், ஒரு மஸ்டர்ட் மாதிரியான உலகம் என்று பாரதிதாசன் பாடினான். எது யா ரைட்டான உலகம்னா, தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம் தனியுள்ளம் தனிலன்றோ இன்பம் இன்பம்னா. உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஒன்று தான் நினைக்கிற specially gifted heart like a motherly compassion, தாய் மாதிரி, அது இதில் தான் சந்தோஷம் இருக்குன்னு சொன்னான். இப்போ இன்னைக்கு அன்பு இல்லை உலகத்தில். அன்பு தன்னில் செழித்திடும் வையம். உலகத்தில் உலகம் நல்லா இருக்கணும்னா எல்லாரும் அன்பு செய்ய வேண்டியிருக்கும். Loving is what? Caring and sharing. அன்போட டெஃபினேஷன் என்னென்னா, மற்றவங்களுக்காக நம்ம கேர் பண்ணுறது, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து நாமளும் சந்தோஷமாக இருந்தால் உலகத்திலேயே மிகப்பெரிய தர்மம் அதுதான் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். இன்றைக்கி அதெல்லாம் இருக்குதா? ஒரு கோயிலில் ஓசியில் ஒரு பஞ்சாமிர்தம் புளி சாதம் கொடுக்குறாங்க. அவன் அங்கே போய் பார்க்குறான், ஐயர் கூட கிண்ணம் காலியாகுது. ஆனால் நீ உங்ககிட்ட வந்து கொஞ்சம் கொடுக்குறீங்களா பிரசாதம்ன்றான். நீ வந்து நல்லா நக்கிட்டு அங்கே போய் வாங்கோ அப்படின்னுவேன். கோயில் பிரசாதம் ஓசியில் கொடுத்தது, அதையே ஏதோ அவன் என்ன பிச்சைக்காரனா, ஒரு கோயில் பிரசாதம்ன்ற மரியாதைக்காக உங்கள்கிட்ட கேட்டான், தவுளுன்னு கொடுத்தா என்ன செத்தா போயிடுவே நீ. இதுதான் உலகம். இந்த உலகம் பூரா அவன் இன்னைக்கு அன்பு இல்லை, ஜனங்க சுயநலம் சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த குடும்பங்களே கூட அன்புல கிடையாது. பொண்டாட்டி இவனுக்கு நல்லா துணி துவைச்சி வகை வகையாக ஆக்கி போட்டு ஊட பெருக்கி மொழுகி இவனுக்கு கால் பிடிச்சி விட்டுட்டு அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு ராத்திரி வந்து படுத்தா தான் நல்ல பொண்டாட்டிங்கிறான். நிச்சயம் தான் இதெல்லாம். அதே பொண்டாட்டி சீகாழியாக இருந்து இவன் போய் அவளுக்கு இப்போ மலை மூத்திரம் மாறுற மாதிரி பெட்டில் இருந்தாள்னாக்கா என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவன்னு சொல்லுவான் இவன். ஸோ உலகம் அன்புக்கு வைத்திருக்கிற தவறான சினானிம் காரியவாதம், சுயநலம். இந்த சுயநலத்துக்கு அன்பு நீங்கள்லாம் தப்பாக பேர் வச்சுருக்கீங்க. அன்புங்கிறது எதுவுமே கிடையாது, எந்த காரண காரியமும் மற்ற ஒரு ஆக்ஷன். அது காரண காரியமும் இருக்கக்கூடாது, எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. Love is equal to selflessness. செல்ஃப்லெஸ்னஸ்னா என்ன? எந்த சுயநலமும் இல்லாத எந்த காரியமும் லவ் தான். இப்போ what is self? சுயம் என்பது என்ன? லவ்லெஸ்னஸ். அன்பு இல்லாத ஒன்று தான் சுயம். அண்ட் எந்த சுயமும் இல்லாத எதுவோ அதுதான் அன்பு. Both are intermixed. Love is equal to selflessness, self is equal to lovelessness. எல்லாரும் லவ் பற்றி பேசுகிறான், ஆனால் நிஜமாக இந்த உலகத்தில் லவ் எல்லாம் கிடையாது, எல்லாம் ஏமாத்துறானுங்க. நிஜமான லவ் இருந்தால் எப்படி இருக்குன்னு ஒரு இன்சிடென்ட் இருக்குது பாகவதத்தில். ஒரு சாமியார் உட்காந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, ஈஸ்வர சர்வபூதானாம், இயற்பு முதலாகிய எல்லா ஜீவராசிகளும் கடவுள் தான் அப்படின்னு.
அப்போ 2 ரொட்டி அவர் பக்கத்தில் இருந்துச்சான். அதை எடுத்துன்னு ஒரு நாய் வேகமாக ஓடிச்சான். இவர் நாய் பின்னால் துரத்திக்கினே ஓடினாராம். கூட இருந்தவங்களாம் கேட்டாங்களாம், எல்லா உயிருக்கும் கடவுள்னு சொன்னேன், நாய் ரொட்டி தூக்கின்னு போனால் நீ ஏன் அது பின்னால் ஓடுறேன்னு. நான் வந்து அந்த நாய் ரொட்டி தின்னு போனதுக்காக வரல, அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பட்டர் ஜாம் கொடுக்கணும்னு போயின்னுக்கிறேன் நான். நிறைய பேர் படிக்கிறது பாகவதம், இடிக்கிறது பெருமாள் கோயில். நிறைய சமயங்களை நான் பார்த்துக்கிறேன். அவங்க வந்து அப்படியே ஆகாசத்துலேருந்து குச்சி மாதிரி அன்பை பற்றி பேசின்னு இருப்பாங்க, சிடுமுஞ்சிங்களாக இருப்பாங்க. யாராவது ஒருத்தன் கிட்ட போயிட்டாவே அவங்கள பார்த்து திருந்துட்டுவாங்க. நான் பார்த்துருக்கேன் கண்ணால். திருவண்ணாமலையில் ஒரு சாமியார் இருந்தார். யாரோ கிராமத்துக்காரனுக்கு என்ன தெரியும், சாமியார்னா இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்து என்ன ரூல்ஸ் தெரியுமான்னு பாவம். அவன் பாவம் கீழே வந்து அவர் இப்படி குனிஞ்சு கும்பிட்டான். அந்த கிராமத்துக்காரனை கூப்பிட்டு சாமியார் எதிரில் நங்கு நங்குன்னு குத்துறாங்க. அந்த சாமியார் அடிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை. நீ அன்பை பற்றி பேசுறியே, உன் எதிரிலேயே உன் காலை தொட்டு கும்பிட்டுட்டான் தெரியல ஏதோ ஒன்று, அதுக்கு எவனோ அடிச்சாக்கா நீ அடிக்க வேணாம்னு சொல்ல வேணாம். இது நான் சொல்லிட்டேன். என்னங்க சாராய கடையில் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க சாமி முன்னால் அப்படின்னு சொன்னான். இதை போய் அவன் போட்டு கொடுத்துட்டான் அந்த சாமியார்கிட்ட. இப்படி சொல்லிட்டு போனார் சிவசங்கர் பாபான்னு. அதுக்கு அந்த சாமியார் என்கிட்ட வருத்தப்பட்டார். என் மேலே நீ ஏன் வருத்தப்படுற, நான் சொன்னது ரைட்டாக ராங்கான்னு மாத்திரம் பாரு. எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் சொல்றா நீ ஏன் பார்க்குற? என்ன சொல்றான்னு பார்த்தா அதில் ஏதாவது சரக்கு இருக்கா இல்லையான்றது நீ பார்க்கணும். அப்போ ஒரு ஞானிங்கிறவன் யாரு? ஞானபூதரத்து உச்சியில் இருக்கிற முருகப்பெருமான். இப்போ முருகப்பெருமான் எப்படி இருப்பான்? எத்துணையும் பேதமுறாது, எந்த டிஸ்கிரிமினேஷன் எந்த பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாது. பில்கேட்டும் அவனுக்கு ஒன்று தான், பீதாம்பரமும் ஒன்று தான். அந்த மாதிரி இருந்தால் அவன் ஞானி. அப்போது எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் உடையவராய், எல்லாரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணும். ஒத்துரிமை உடையவராய் ஓக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சித்த சத்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தெளிந்தேன் என்னார். இந்த மாதிரி எத்தனை சாமியார் நாட்டுகிறான்ற நான் இருக்கேன். என்கிட்ட யார் வேணால் வரலாம், யார் வேணால் பேசலாம். நான் யாருக்கிட்டையும் பாரபட்சமே காட்டினது கிடையாது. எதுவுமே ஒரு டிஸ்கிரிமினேஷன் பார்ஷியாலிட்டி கிடையாது.